அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவில் கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி பாதம் பாதங்கள் ரேவதி உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லி இருக்க இந்த மூன்று விஷயங்களை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா உங்க குடும்ப வாழ்க்கையை பத்தின ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் திருமண வாழ்க்கையில நல்லா இல்லாத ராசி மீனராசி அதிகமா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கடந்த ஒன்றரை வருஷமா சந்திச்ச ராசி மீனராசி தான் ஏழாம் இடத்துல கேது இருந்தார் இந்த ஏழாம் இடத்துல இருந்த கேது இரண்டாம் திருமணங்கிற ஒரு நிறைய மீனராசி அன்பர்களுக்கு சொல்லணும் நிறைய மீனராசி அன்பர்கள் மனசுல அவ்வளவு கனவுகளோட திருமண வாழ்க்கையை பத்தின ஒரு கோட்டை கட்டி வச்சுக்கிட்டு எதிர்பார்ப்போட வாழக்கூடிய உங்களுக்கு உங்க கனவுகள் களையிற மாதிரி நிறைய நிகழ்வுகள் திருமண வாழ்க்கையில நடக்குது திருமண வாழ்க்கையே விரயமான ராசி மீன ராசி யாரால் விரயமாச்சுன்னு பார்த்திங்கன்னா தன்னுடைய அன்பை யாருக்கிட்ட அதிகமாக பகிர்ந்தமோ அவங்க தான் நம்ம முதுகலை குத்தியிருப்பாங்க நம்ம யார் மேல நம்பிக்கை வச்சோமோ அவங்க நெஞ்சில இருப்பாங்க இந்த வாழ்க்கை எவ்வளவு கொடியது அப்படிங்கறது யாருக்கு தெரியும்னா மீனராசி பெண்களா பிறந்த அனைவருக்குமே தெரியும் மீனராசிக்காரங்க ஆண்களா இருந்தா குடும்ப பாரத்தை சுமக்க முடியாம ஒரு கட்டத்துல வாழலாமா வேணாமாங்கிற சுச்சுவேஷனுக்கு கூட போயிருப்பாங்க மீனராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ரொம்ப அன்பா நேசிச்சு லவ் பண்ணி ஒருத்தவங்க கிட்ட வாழ்க்கைய ஒப்படைச்சா ஒப்படைச்ச கேப்புல திரும்ப வந்திருக்கும் அந்த வாழ்க்கை உதாரணத்துக்கு ஒரு காதலிக்கிறாங்கன்னா அந்த காதல் ஃபெயிலியர் ஆகும் திருமணம் பண்றாங்கன்னா திருமணம் ஃபெயிலியர் ஆகும் ஒருத்தவங்களுக்கு ஒரு திருமணம் ஃபெயிலியர் ஆகுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இன்றைய காலகட்டத்துக்கு நிறைய இடங்கள் அது சர்வசாதாரண விஷயமா தான் இருக்கு இரண்டாம் திருமணமே ஃபெயிலியரான ஒரு ராசி மீனராசி மீன ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய அன்பை ஏற்றுக்கிற நபர் யாரா இருந்தாலும் சரி வயசுல சின்னவங்களா இருந்தாலும் சரி அவங்க மேல ஒரு பாசம் கிரெஷ் வரும் அந்த கிரெஷ்ஷ உண்மையான நம்பி பக்கத்துல போகும்போது தான் நம்ம ஏமாந்துருக்கோங்கிற ஒரு வழி தெரியும் அதனாலேயே என்ன செஞ்சிருவாங்கன்னா நம்புற எல்லாரையுமே நகர்த்தி வச்சிருவாங்க மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில காதல்ங்கிற விஷயத்திலையும் திருமணம்ங்கிற விஷயத்திலையும் அதிகமா ஏமாந்ததாதான் சரித்திரம் உண்டே தவிர பெருசா ஒரு ட்ரஸ்ட்ங்கிறது இல்ல சொந்த மாமா அத்தை பையன் இவங்க எல்லாம் கூட ஏமாத்திருப்பாங்க பொண்ணு குடுக்கறேன்னு சொல்லி ஏமாத்துறது வேற கல்யாணம் பண்ணி சொத்த வேற அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நேரத்தையும் காலத்தையும் அவ்வளவு அபகரிச்சிருப்பாங்க நம்ம இதுக்கு தான் இந்த ஜென்மத்தில் பிறந்தோமா நம்ம இப்படி கஷ்டப்படணுமா நம்மளை மீறி அந்த ஒரு நிமிஷத்தில் எடுத்த தவறான முடிவால் நம்ம இன்னைக்கு இந்த நிலையில தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் அதிகம் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா எந்த ஒரு விஷயத்திலையுமே அவ்வளவு ஈஸியாக முடிவெடுத்துட மாட்டாங்க ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதி புதன் ஏழாம் வீட்டு அதிபதியும் புதன் ஆனா அவங்கள தான் ரொம்ப அதிகமா சோதிப்பாங்க திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் கொஞ்சம் கிரிமினலா இருப்பாங்க இவங்கள எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்க முடியுமோ இவங்களால எந்த அளவுக்கு லாபம் அடைய முடியுமோ இவங்களால எந்த அளவுக்கு பலன் பெற முடியுமோ இவங்கள எந்த அளவுக்கு வீழ்த்த முடியுமோ எல்லாமே பண்ணுவாங்க ஏன்னா குருவை அதிபதியா கொண்டவங்க மீன ராசிக்காரங்க தன்னுடைய ஏ டு இசட் அந்தரங்கம் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க இவங்க எல்லாத்தையும் சொல்றதுனால என்ன செய்வாங்கன்னா கூட இருக்கவங்க இவங்களை நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இவங்களை ஈஸியாக கழட்டி விடுவாங்க கழட்டி விடுறது கூட பிரச்சனை இல்லை இவங்களுக்கான அந்த வலியும் வேதனையும் உருவாக்கிடுவாங்க அது காலத்துக்கும் வடு மாதிரி போயிடும் மாறவே மாறாது பணம் நகை அன்பு எல்லாத்தையும் மீறி அன்பையே மீறி என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற ராசிக்காரங்கெல்லாம் அன்பை எதிர்பார்ப்பாங்க ஓகே இந்த மீனராசிக்காரங்க தன்னுடைய அன்பை உண்மையா அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைப்பாங்க மற்ற இந்த ராசியும் இந்த அளவுக்கு கிடையாது மீனராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பை விட தான் ரொம்ப கரெக்டா இருந்து செய்யணும்னு நினைப்பாங்க அவங்க எப்போ எல்லாத்திலையும் கரெக்டா இருந்து செயல்படணும்னு நினைக்கிறாங்களோ அப்பதான் பெரிய அப்பாவே கொடுப்பாங்க கூட இருக்கவங்க அப்பதான் அந்த நம்பிக்கை ஏமாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்குங்கிறத அவங்களால உணர முடியும் மீனராசி அன்பர்கள் நம்ம கூட இருக்கவங்களே பிரச்சனை அப்படிங்கிறதே பெருசா தெரியாது துரோகத்தை சந்திக்கும் போது தான் தெரியும் ஏன்னா அந்த அளவுக்கு லைஃப்ல நிறைய பொய் நிறைய ஏமாற்றங்கள் இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணிருப்பாங்க மீனராசி என்பர்கள் இவ்வளவு பிரச்சனையும் எப்படி தாங்குறாங்கன்னா அவங்க பிறப்பு முதல் இறப்பு வரை பிரச்சனை இல்லாமல் இருக்கவே இருக்காது ஒவ்வொரு நாளும் தலைக்கு மேலே கத்தி தொங்குற மாதிரி தான் வாழ்க்கை கொண்டு போகும் உங்க சுய ஜாதகத்துல என்ன லக்னம்னு பாருங்க ராசி வேண்டாம் லக்னத்தை பாருங்க லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க இந்த ஏழாம் வீட்டில் இருக்கும் கிரகம் கேதுவாக இருந்தா கொஞ்சம் திருமண வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும் கேதுவும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தா ஒரு பெண்ணால உங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரப்போகுதுங்கிறது உண்மை அதே நேரத்தில் செவ்வாய் லக்னத்தில் இருந்து கேதுவோ சுக்கரனோ சேர்ந்து பரிவர்த்தனையில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இரண்டாம் திருமணத்துக்கான ஒரு பிரச்சனை ஏற்படும் அதே நேரத்தில் செவ்வாயும் சுக்கரனும் உங்கள் சுயஜாதகத்தில் லக்னத்துல கேது ஏழில் இருந்தார்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ வந்துட்டு போவாங்க டெம்பரவரியா அதே நேரத்தில் நான்காம் இடத்துல சுக்கரன் கேது இருந்தா தவறான பழக்க வழக்கங்கள் வந்துட்டு போகும் பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் செவ்வாய் கேது சுக்கரன் இவங்களுடைய தொடர்புகள் இருந்து உங்களுக்கு சுக்கர தசாவோ சுக்கர புத்தியோ இல்லை கேதுவுடைய தசாவோ புத்தியோ நடக்கும் பட்சத்தில் தவறான ஆலோசனைகள் தவறான நபர்கள் தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படலாம் வாழ்க்கை தடம் மாறலாம் குரு இந்த இடத்தை பார்த்தா பிரச்சனை பெருசாக இருக்காது ஆனால் குரு பார்வை பார்வையிலன்னா கண்டிப்பாக நடக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் சிம்ம ராசியையும் துலாம் ராசியையும் உங்க பக்கத்துல ஈஸியா சேர்த்துக்காதீங்க என்ன ரீசன்னா ஆறு எட்டாம் ராசி இவங்க இவங்களை நீங்க பக்கத்துல வச்சுருந்தீங்கன்னா உங்களை கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி சாப்பிட்ருவாங்க உங்க மேல அன்பு அன்புங்கிற அம்பை எய்தி உங்களை ஜீரோல கொண்டு போய் நிறுத்திடுவாங்க நீங்க அவங்க மேல நம்பிக்கை வச்சிட்டீங்கன்னா உங்களை மைனஸ்க்கு கொண்டு போயிடுவாங்க உங்களை அழிக்கணும்ங்குறது அவங்களுக்கு முக்கியம் கிடையாது உங்களை ஏமாற்றணுங்கிறது முக்கியம் கிடையாது உங்களை யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுல மட்டும் ரொம்ப தெளிவா இருப்பாங்க ராசியில மீன ராசிக்கு கோச்சாரத்துல இப்ப கேது ஆறுக்கு போயிட்டார் இந்த ஆறாம் இடத்துக்கு கேது போறது ரொம்ப ரொம்ப நல்லது ஒன்றரை வருஷமா நீங்க தப்பான முடிவு எடுத்திருந்தீங்க தப்பா மேரேஜ் பண்ணிட்டீங்க தப்பான நபரை பண்ணிட்டீங்க தப்பான நபர் கூட பழக்க வழக்கம் வந்துருச்சுன்னா அதுல இருந்து வெளியில வந்துருங்க என்னைக்குமே முடிஞ்ச விஷயத்த பத்தி யோசிக்காதீங்க நடக்கும் விஷயங்களை பாருங்க சுயஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பியூச்சர் எப்படி இருக்குங்கிறத மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க ப்ரெசென்ட் எப்படி இருக்கு இது கரெக்டா இருக்கா நம்ம செக் பண்ணி பார்க்கணும் அதெல்லாம் வேண்டாம் பாஸ்ட் ப்ரெசண்ட்டை பற்றி ஜாதகம் பார்க்கவே பார்க்காதீங்க ஃப்யூச்சர் கரெக்டாக இருக்குமா மீனராசிக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் வெளிநாடு போவீங்களா ஃப்யூச்சரில் உங்களுக்கு திருமணம் நடக்குமா திருமணமானவர்களோட சப்போர்ட் நல்லா கிடைக்குமா ஃப்யூச்சரில் இல்லை இப்போ இருக்க லைஃப் பார்ட்னரை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் இல்லை உங்கள் லைஃப்பை யாரோ ஒருத்தவங்க அபகரிக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு மட்டும் வாங்க அதை மட்டும் பார்த்து பிரச்சனைகளை ப்ராப்பராக சரி பண்ணிக்கோங்க பரிகாரம் பண்ணி இரண்டாம் திருமணம் தான் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்னு நம்ப வேண்டாம் முதல் திருமணத்திலேயே பிரச்சனைகள் இருக்குன்னா ப்ராப்பராக பரிகாரம் பண்ணிக்கோங்க இல்லை உங்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கிற மாதிரியான சூழ்நிலை எல்லாமே பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் சுயஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி தாராளமாக முடிவெடுத்துக்கோங்க சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் அதனால் வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்